இரு கண்களின் கருவிழி மைய பகுதியை எண்ணத்தால் கவனித்து thavam செய்ய உணர்வு தோன்றும். கண்ணின் ஒளி உள்ளே பாய்ந்து இரு கண்களின் நரம்பு சேர்ந்து பிரிகின்ற இடத்தில் முதலில் உணர்வு தோன்றும். இதை கடந்து உயிர் ஆற்றலை உணர்ந்து பார்க்க முடியும். இரு கண்களில் உணர்வு அகத்தில் மூன்றாவது கண்ணில் உணர்ந்து விழிப்படைய குருவின் உதவி வேண்டும். குரு அருளால் வாசல் திறந்து உள்ளே உணர்ந்து thavam செய்து பிறவா நிலை அடைய முடியும். இதைத்தான் Azhukanni siddhar தனது பாடலில் கண்ணுக்கு மூக்கடியோ காதோரம் மத்திமத்தில் உண்ணாக்கு மேலேறி உன்புதுமை மெத்த உண்டு, உண்ணாக்கு மேலேறி உன்புதுமை கண்டவருக்கு கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டு என்று கூறுகின்றார். Azhukanni siddhar பாடல்களில் கண்ணம்மா என்று குறிப்பிடுவது அகத்தில் உள்ள இறை ஆற்றலை அறிந்து உணர்வதற்கு புறத்தில் இருக்கக்கூடிய கண்ணின் வழியாகத்தான் போக முடியும். அதனால்தான் கண்கள்தான் வாசல் என்பதால் அவர் கண்ணம்மா என்று பாடுகின்றார்.